தமிழக அரசியல் கட்சி சார்பில் அமைக்கப்பட்ட தற்காலிக கொடிக்கம்பங்களை அகற்றுமாறு அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளது. இதுகுறித்தான ஒரு சிறப்பு செய்தி தொகுப்பை பார்க்கலாம்.
தமிழகத்தில் அரசியல் கட்சிகள் நடத்தும் கூட்டங்கள் மற்றும் பரப்புரைகளின் போது தற்காலிக கொடிக்கம்பங்கள் அமைப்பது வழக்கம். ஆனால் சாலையோரம் கொடிக்கம்பங்கள் அமைப்பது தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. நீதிபதி ஜி கே இளந்திரையன் முன்பு வழக்கு விசாரணைக்கு வந்ததைத் தொடர்ந்து தமிழக அரசு சார்பில் வாதிடப்பட்டது. அப்பொழுது அரசியல் கட்சிகள் நடத்தும் நிகழ்ச்சிகளுக்காக தற்காலிக கொடிக்கம்பங்கள் அமைப்பதற்கான வாடகை விதிகளை மீறி கொடிக்கம்பம் அமைப்பதற்காக பதிவு செய்யப்பட்ட வழக்குகள் குறித்த விவரங்களை முப்பத்தி ஏழு மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் சார்பில் அறிக்கையாக தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழிகாட்டு நெறிமுறைகளை மீறிய அரசியல் கட்சிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக தமிழக அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டது. அப்பொழுது குறுக்கிட்ட நீதிபதி இளந்திரையன், சாலையின் நடுவே அல்லது சாலையோரத்தில் தற்காலிக கொடிக்கம்பங்கள் அமைக்கக்கூடாது என்று உத்தரவு பிறப்பித்தும் இது மீறப்படுவதாகவும் அதிருப்தி தெரிவித்தார். சுமார் பத்து அடி உயரத்துக்கு கொடிக்கம்பம் அமைக்கப்படுவது வாடிக்கையாகிதான் வருகிறது. கொடிக்கம்பம் சாய்ந்து இரண்டு பேர் பலியான சம்பவம் தமிழகத்தில்தான் நடந்துள்ளது என்று சுட்டிக்காட்டிய அவர், மக்களை பாதுகாக்க வேண்டிய கடமை அரசுக்கு இல்லையா என்றும் கேள்வி எழுப்பினார். சமீபத்தில் துணை முதலமைச்சர் உதயநிதி பிறந்தநாளையொட்டி சென்னை பசுமை வழிச்சாலையில் அமைக்கப்பட்ட கொடிக்கம்பத்தால் வாகன ஓட்டிகள் பாதிக்கப்பட்டதாக கூறினார். சாலையில் சொகுசு காரில் அமர்ந்து செல்லும் அரசியல்வாதிகள் ஒருவரும் இதனால் பாதிக்கப் போவதே இல்லை. கொடிக்கம்பத்தால் அவதிப்படுவதும் சில நேரங்களில் கம்பம் சாய்ந்து விழுந்து காயமடைவதும் அப்பாவி ஏழை மக்கள்தான் என்று அவர் கடிந்து கொண்டார். அரசியல் கட்சிகள் கொடிக்கம்பங்கள் அமைப்பது பற்றி அரசு அதிகாரிகள் ஒருவருமே கேள்வி கேட்டதாகவே தெரியவில்லை. விதியை மீறுவோரை எச்சரிப்பது அதிகாரிகளின் கடமை இல்லையா? கடமையை மீறுவது நீதிமன்ற அவமதிப்பு செயல் இல்லையா என்று சரமாரியாக கேள்வி கேட்ட நீதிபதி, அரசியல் கட்சிகள் சார்பில் சாலையோரம் தற்காலிக கொடிக்கம்பங்கள் அமைக்கவில்லை என ஒவ்வொரு மாவட்டத்திலும் உறுதி செய்ய வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். அவ்வாறு கொடிக்கம்பங்களை அப்புறப்படுத்தாத அரசியல் கட்சிகளுக்கு எதிராக நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தலைமைச் செயலாளருக்கு நீதிபதி இளந்திரையன் உத்தரவிட்டு விசாரணையை ஜனவரி ஆறாம் தேதிக்கு தள்ளி வைத்தார். மாலை முரசு செய்திகளுக்காக நீதிமன்ற செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி.